வணக்கம். உங்கள்கிட்ட சிங்கப்பூர் வரதை பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ டேட்ஸ் ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. இருபத்தஞ்சாந்தேதி ஆகஸ்ட் அன்னைக்கு வரேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. நான் எங்கே வரேன், எப்போ என்னை சந்திக்கணும்னு கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலேயும் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா அவங்க உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. சிங்கப்பூரில் ஆகஸ்ட் இருபத்தஞ்சாந்தேதி டெஃபினட்டாக சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இன்னைக்கு நம்மளோட எழுபத்தெட்டாவது இண்டிபெண்டன்ஸ் டே. உங்கள் எல்லாருக்கும் என் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்கள். இந்த வருஷம் நம்ம ஒரு எலெக்ஷன் முடிச்சு திரும்பி வந்திருக்கோம். இந்த வாட்டி என் கட்சி எலெக்ஷன் ஜெயிக்கலை, எலெக்ஷன் தோத்துருச்சு. இருந்தாலும் மூணாவது வாட்டி தோத்துது. தோத்ததில் எனக்கு எந்த வருத்தமும் கிடையாது. எல்லா கட்சியிலையுமே எப்போதும் ஆளும் கட்சியாகவே இருக்க முடியாது. சம்டைம்ஸ் அப்போசிஷன்லேயும் ஒரு நல்ல ரோல் ப்ளே பண்ணணும். போன வாட்டிக்கு பார்க்குறச்ச இந்த வாட்டி எங்கள் பொசிஷனை நாங்கள் வர்ச்சுவலாக டபுள் பண்ணியிருக்கோம். தொண்ணூத்தொம்பது அஃபீஷியலாக ஜெயித்தாலும் மூணு பேர் திரும்பி காங்கிரஸில் வெளில போய் எலெக்ஷன் நின்னவங்க எலெக்ஷன் ஜெயிச்சு திரும்பி வந்துட்டாங்க. நூற்றி ரெண்டு சீட்டு காங்கிரஸில் இருக்குது. இந்த எலெக்ஷனில் வந்து ரொம்ப எனக்கு பிடிச்ச அம்சம் வந்து மக்கள் ரொம்ப கிளவராக ஓட் போட்டிருக்காங்க. ஒரு ஸ்ட்ராங் அப்போசிஷன் வேணும் அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவாக இருந்திருக்காங்க. அப்போசிஷனை ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க. கவர்மெண்ட்டுக்கு இன்னொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் கவர்மெண்ட்டை வந்து கம்ப்ளீட்டாக பவர் அவங்கள்ட்ட கொடுக்கல. டோட்டலாக பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பது சீட்டு அப்போசிஷனோட அலையன்ஸும் இரநூத்தி நாற்பது சீட்டுக்கு மேலே கவர்மெண்ட்டும் ஜெயிச்சிருக்கு. நடுவில் இருக்கிற கொஞ்சம் இண்டிபெண்ட்டாக மூணாந்தரமாக இருக்கிற பார்ட்டிகள் இந்த கவர்மெண்ட்டை சப்போர்ட் பண்ணுறதுனால இந்த அரசாங்கம் ஓடிட்டுருக்கு. இதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் வந்து சந்திரபாபு நாயுடு. சந்திரபாபு நாயுடுவும் சில இண்டிபெண்டன்ட் சப்போர்ட் இல்லைன்னா இந்த கவர்மெண்ட் நடத்தாது. இதுதான் இந்தியாவுக்கு ரொம்ப ஆரோக்கியம். எப்போதும் இந்தியா ரொம்ப பெருசாக ப்ராக்ரஸ் பண்ணது எல்லாமே கோலிஷன் கவர்மெண்ட்னால தான். நம்ம கோலிஷன் கவர்மெண்ட் இவ்வளோ தூரம் சர்வைவ் ஆகிறதுக்கு காரணமே வந்து நம்மளோட கான்ஸ்டியூஷன் தான். கான்ஸ்டியூஷனில் ரொம்ப இம்பார்ட்டண்ட் அண்ட் சுப்ரீம்ங்கிறது வந்து மக்களின் வில் தான். மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னு, மக்கள் எப்படி ஓட்டு போடுறாங்கங்கிறது கிளியராக ட்ரெண்டு தெரிஞ்சிடும். மக்களோட மூடு மாறுறதும் நான் என் வாழ்க்கையில் பார்த்துருக்குறேன். எனக்கு வயசு ஐம்பத்தி ஏழு. நான் தான் ஃபஸ்ட்டு பேட்ச்சு. நான் இருபத்தோரு வயசில் ஓட்டு போட்டேன். அந்த இருபத்தோரு வயசு நாங்கள் ஓட்டு போடுறச்ச இது பதினெட்டு வயசுக்காரங்களும் ஓட்டு போடலான்னு வந்தது. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பல அரசாங்கங்களை பார்த்துருக்கேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எனக்கு பத்து வயசு இருக்கிறச்ச நான் பார்த்த முதல் எலெக்ஷன் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. எழுபத்தி ஏழுலேருந்து இன்னைக்கு இருபத்தி நாலு வரைக்கும் நான் பல எலெக்ஷன்களை ரொம்ப க்ளோஸாக உன்னிப்பாக கவனிச்சிருக்கிறேன்.
அன்னைக்கு இருந்த லீடர்ஸும் இன்னைக்கு நம்மளுக்கு முக்கால்வாசி பேருக்கு ஞாபகமே இருக்காது. நேற்று மணிப்பேச்சில் இன்னைக்கு பேசினது மாதிரி இன்னைக்கு சாயங்காலம் வரும். அதில் ஒரு ஜெனரேஷன் ஆஃப் இண்டிபெண்ட் லீடர்ஸையே நம்ம மறந்துட்டோம். மறந்துட்டோன்னா இன்னைக்கு அவங்கள நம்மகிட்ட இல்லை. இண்டிபெண்டன்ஸை தெரிஞ்சு பத்து வருஷம் அதை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நம்மகிட்ட மாதிரி பேசுகிற இருந்த ஜெனரேஷன் இன்னைக்கு இல்லை. சில பேர் மன்மோகன் சிங் மாதிரியோ லால் கிஷன் அத்வானி மாதிரியோ இருக்காங்க. பட் முக்கால்வாசி பேர் இழந்து போயிட்டாங்க. இனிமே நாற்பதுகளில் இருந்து பத்து வயசுக்கு மேலே இருந்து அனுபவத்தில் இண்டிபெண்டன்ஸ் பீரியடில் அவங்க பர்சனல் அனுபவம் சொல்கிறவங்க யாருமே நம்மகிட்ட கிடையாது. இனிமேல் நம்ம இண்டிபெண்டன்ஸை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வேண்டியது நம்மளோட ஆர்கைவல் ரெக்கார்ட்ஸும் புஸ்தகத்துலேருந்தும் தான். நாங்கள் சின்ன பசங்களாக இருந்தபோது இண்டிபெண்டன்ஸ் ஆகி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது வருஷம்தான் இருந்தது. அதனால் எங்களுக்கு அது ரொம்ப பெருசாக இருந்தது. இண்டிபெண்டன்ஸை பற்றி, ஸ்ட்ரகிளை பற்றி நாங்கள் ரொம்ப படிச்சிருக்கோம். இப்போ வர ஜெனரேஷன்ஸ் காலம் ஆக ஆக அது இம்பார்ட்டண்ட்டாக இல்லாததுனால அது ஒரு நினைவாக தான் இப்போ யாரும் பார்க்கறது கிடையாது. அந்த தினத்தை செலிப்ரேட் பண்ணுறோமே தவிர அன்றைக்கி என்ன ஆச்சு என்ன ஏதுன்னு யாருக்கும் ஞாபகமும் இருக்கிறது கிடையாது. இது பதினஞ்சாம் தேதி night, fourteenth night, fifteenth morning India independence ஆச்சு. நைட்டு பன்னெண்டு மணிக்கு மேலே நேரு வந்து கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியை பேசினார். அதுலேருந்தான் இந்தியா இண்டிபெண்ட்டுன்னு சொல்லிடுச்சு. இந்தியா இண்டிபெண்டன்ஸ் வாங்கி டெல்லியில் நம்ம கொடியேற்றி கொண்டாடிட்டு இருந்த சமயத்தில் நம்மளுக்கு வாங்கி கொடுத்த இண்டிபெண்டன்ஸை வாங்கி கொடுத்த மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி டெல்லியில் இல்லை. அவர் வந்து கல்கட்டாவில் தூரத்தில் நவக்காலிங்கிற இடத்துல இருந்தார். அங்கே வந்து இந்துக்கும் முஸ்லீமுக்கும் பெருசாக ரைட்ஸ் நடந்துட்டு இருந்தது. இன்றைக்கி நம்ம ஆளும் கட்சி எவ்வளோ தான் தூண்டி விட்டாலும் ஹிந்துஸ்க்கும் முஸ்லீம்ஸ்க்கும் அது மாதிரி ரைட்ஸ் இப்போ வர்றது கிடையாது. ஆயிரத்துக்கும் மேலே அங்கே மக்கள் இறந்துட்டு இருந்தாங்க. கல்கட்டா பற்றி எரிஞ்சிட்டு இருந்தது, டாக்காவும் பற்றி எரிஞ்சிட்டு இருந்தது. அங்கே போய் காந்தி பதினஞ்சு நாள் உண்ணாவிரதம் இருந்து கம்ப்ளீட்டாக அந்த ரைட்ஸை கம்ப்ளீட்டாக நின்றுடுச்சு. காந்தி பிரான் இறந்துருவாங்கிறதுக்கு ஒரே காரணத்தினால போலீஸ் இன்டர்ஃபியரன்ஸ் இல்லாமையே ரைட்ஸ் கம்ப்ளீட்டாக நின்றுடுச்சு. அன்றைக்கி வந்த அரசாங்கத்துக்கு ஆர்மி ஆஃப் போலீஸ் எல்லாம் ரொம்ப கம்மியாக இருந்ததுனால அதெல்லாம் பஞ்சாப் பார்டரில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வெஸ்ட் பெங்கால் சைடில் ஃபுல்லாக வயலன்ஸை கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணி எல்லா வயலன்ஸ் கம்ப்ளீட்டாக நிற்கிற வரைக்கும் காந்தியோட உண்ணாவிரதம் தான் காப்பாற்றிது. காந்திங்கிற படத்தில் ஒரு சீன் வரும். அதில் ஒரு ஹிந்து காந்திகிட்ட சொல்லுவான், காந்தி அவனுக்கு திரும்பி அட்வைஸ் கொடுப்பார் எப்படி வைலன்ஸை டீல் பண்ணணும்னு. இது உண்மையான கதை. ஃப்ரீடம் அட் மிட் நைட்டுங்கிற புஸ்தகத்தை படிச்சிங்கன்னா இன்னும் டீட்டெயில்டாக தெரியும். அன்றைக்கி நேரு பேசினும்போது ரொம்ப நாள் கழித்து நம்ம டெஸ்டினியோட மீட் பண்ணுறோம். நம்ம நாட்டோட சோல் ரொம்ப நாள் அழுத்தி வச்சுருந்தது இன்றைக்கி வெளிப்பட்டு இருக்குது. இன்றைக்கி ஃபுல்லாக நம்ம இண்டிபெண்டன்ஸ் வாங்காட்டாலையும் முக்கால்வாசி இண்டிபெண்டன்ஸ் வாங்கிட்டோம். இனிமேல் நம்ம தலையெழுத்துக்கு மற்றவங்கள யாரையும் ப்ளேம் பண்ண முடியாது, நம்ம தலையெழுத்துக்கு நம்ம தான் ப்ளேம் பண்ணுறோன்னு. இன்றைக்கி அரசியல் டிஃப்ரென்சஸை விட்டுருங்க, இந்தியா என்னெல்லாம் அச்சீவ் பண்ணியிருக்குன்னு பார்ப்போம். நம்மளை சுற்றி இருக்கிற எல்லா ஏரியாலையும் இப்பவும் பங்களாதேஷில் போன வாரம் ஆர்மிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட் ப்ளே ரோல் ப்ளே பண்ணுது. பங்களாதேஷாக இருக்கட்டும், ஸ்ரீலங்காவாக இருக்கட்டும், பாகிஸ்தானாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் ஆர்மிங்கிறது ரொம்ப முக்கியம். எல்லா இடத்துலையுமே எலெக்டட் கவர்மெண்ட்டை மக்கள் கீழே தள்ளி இருக்கிறாங்க, ஆப்போசிஷன் லீடர்ஸ் ஜெயிலில் இருக்கிறாங்க. இந்த விஷயத்தில் ரொம்ப கிளியராக இருக்கிறது வந்து நம்ம கான்ஸ்டியூஷனுங்கிறது ரொம்ப கிளியராக ஃபண்டமெண்டல் ரைட்ஸை கிளியராக டிஃபைன் பண்ணிடுது. Freedom of speech, freedom of religion and ஒரு செக்யுலர் ஸ்டேட் இந்தியாவில் இருக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம கான்ஸ்டியூஷனில் பல ஜட்ஜ்மெண்ட்ஸ் அதை பற்றி வந்துட்டு Supreme Court basic structure of the constitution ஒன்று கொடுத்துட்டாங்க. அந்த பேசிக் ஸ்ட்ரக்சரை யாராலையும் மாற்ற முடியாதுங்கிறது சுப்ரீம் கோர்ட் பக்காவாக சொல்லிடுச்சு. இந்த வாட்டி இன்ஃபேக்ட் மூணாவது வாட்டி ஆளும் கட்சி ஜெயிச்சிருன்னு இருந்தபோது கான்ஸ்டியூஷனை நாங்கள் இஷ்டத்துக்கு மாற்றுவோம், ஹிந்து நாடு கொண்டு வருவோம்னு சொன்ன உடனே மக்கள் பயந்து அந்த கட்சிக்கு அகேன்ஸ்டாக ஓட்டு போட்டாங்க. கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பணம் வாங்குங்கிற பயத்திலேயே இந்த வாட்டி எலெக்ஷனில் அவங்களுக்கு சீட்டு பயங்கரமாக குறைஞ்சிது. அவங்க நினச்சதும் கான்ஸ்டியூஷன் அமெண்ட் பண்ணி இதை ஒரு ஹிந்து நாடாக மாற்றணும்னு. நாங்கள் ஹிந்து நாடாக மாற விரும்பலை, நாங்கள் இருந்த மாதிரியே இருக்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம், எல்லா மதமும் எங்கள் சம்மதம்னு மக்கள் தெளிவாக தீர்ப்பு சொல்லிட்டாங்க. பிரதமர் திரும்பி திரும்பி கான்ஸ்டியூஷனையே சொல்லி கான்ஸ்டியூஷனை மாற்ற முடியாத அளவுக்கு ஆயிடுச்சு. யூனிவர்சல் அடல்ட் ஃப்ரான்ச்சைஸ், அதாவது எல்லாருமே ஓட்டு போடலாம் அப்படிங்கிறத நம்ம டெமோக்ரஸியில் ஃபஸ்ட்டு டேயே சொல்லிட்டாங்க. எல்லாரும் ஓட்டு உரிமை வாங்கிறதுக்கு மற்ற டெமோக்ரஸிலலாம் ரொம்ப சண்டை தகராறு பண்ணி தான் வாங்கினாங்க. நம்மளது முதல் எலெக்ஷன்லேயே கிடச்சிருச்சு. உலகம் என்ன சொல்லிட்டுனா, உங்கள் ஊரில் முக்கால்வாசி பேர் படிக்காதவங்க, தப்பாக ஓட்டு போட்டுருவாங்க, காணாமல் போயிடும்னு. எழுபத்தி அஞ்சு வருஷமாக நம்ம மக்கள் கரெக்டாக தான் ஓட்டு போட்டிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி எழுபத்தி நாலு வரைக்கும் பல எலெக்ஷன் நடந்திருக்கு, பல கவர்மெண்ட்டுகள் வந்திருக்கு, கவர்மெண்ட் போயிருக்கு. ஆனால் ஒரு ஒரு வாட்டியும் கவர்மெண்ட் கரெக்டாக பீஸ்ஃபுல்லாக மாறி இருக்குது. இதுவே நம்மளோட பெரிய அச்சீவ்மெண்ட். இன்னும் இந்த வருஷத்தை நீங்கள்லாம் இன்னும் ஹாப்பியாக இருக்கணும், மக்கள் நல்லபடியாக இருக்கணும்னு எல்லாம் வல்ல இந்த இறைவன்ட்ட நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Happy Independence Day. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.